ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நிற்கும் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பரான ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி சிவானி குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள் சாது சன்னியாசியில் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரவரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிரீதி பிராப்தம் சர்வ பூர்வ சகலோகமான கர்ப்பசித்தியாத்திய வியாபாரஸ்தானே பாதலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர பிரச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
சித்தி பொங்கும் சித்தம் தங்கும் சக்தி லிங்கமாய் தோன்றுகின்ற அண்ணாமலை உன்னை துதிக்க நாளும் நலம் நலமே. சித்தி பொங்கும் சித்தம் தங்கும் சக்தி லிங்கமாய் தோன்றுகின்ற அண்ணாமலை உன்னை துதிக்க நாளும் நலம் நலமே.
அண்ணாமலையானே சிவனே அண்ணாமலையானே, அண்ணாமலையானே சிவனே அண்ணாமலையானே. ஆயிரம் ஆயிரம் நெஞ்சம் வாழ்த்தவே அருளைப் பொழியும் ஜோதீசா, ஆயிரம் ஆயிரம் அற்புதம் செய்யும் ஆதிலிங்கனே அருணேசா. ஆயிரம் ஆயிரம் நெஞ்சம் வாழ்த்தவே அருளைப் பொழியும் ஜோதீசா, ஆயிரம் ஆயிரம் அற்புதம் செய்யும் ஆதிலிங்கனே அருணேசா. அக்னிலிங்க கோலம் காட்டும் அண்ணாமலையே, அம்மையப்பனாக வாழும் அருணாச்சலனே.
அஷ்டலிங்கம் ஆதிலிங்கம் ஜோதிலிங்கமாய் தோன்றுகின்ற அண்ணாமலை உன்னை துதிக்க நாளும் சுகம் வருமே. அஷ்டலிங்கம் ஆதிலிங்கம் ஜோதிலிங்கமாய் தோன்றுகின்ற அண்ணாமலை உன்னை துதிக்க நாளும் சுகம் வருமே.
அண்ணாமலையானே சிவனே அண்ணாமலையானே.